எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கல்வி அமைச்சுடைய சமயங்கள் மற்றும் விழுமிய கல்விக் கிளையினால் நடாத்தப்படுகின்ற தரம் 11 மாணவர்களுக்கான இந்த வருடம் காபோத சாதாரணதர பரீட்சையிலே தோற்றுவிக்கின்ற மாணவர்களுக்கான துரித சமய பாடங்களுக்கான பின்னூட்டல் வேலை திட்டம் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எங்களுடைய சைவநெறி பாடத்திலே குறைந்த அடைவு மட்டங்களை பெறுகின்ற மாணவர்களுடைய அடைவு மட்டத்தை மேம்படுத்தும் முகமாக கல்வி அமைச்சு சைவநெறி தரம் 10 தரம் 11 இருக்கின்ற பாடங்களுக்கான இந்த பின்னூட்டல் வேலை திட்டம் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே காபோதர சாதாரணதர சைவ நெறி மாணவர்களுக்கான பின்னூட்டல் செயற்பாட்டு பத்திரம் 1 தேர்ச்சி கடவுள் சிந்தனையுடன் சமய ஒழுங்காறுகளை கடைபிடித்தல். அந்த அடிப்படையில் முதலாவது தரம் 10 தரம் 11 பாடங்களை உள்ளடக்கிய கடவுள் பரம்பொருள் என்ற பாடங்களை அடிப்படையாக கொண்டு பாடங்களுக்கான வினாக்களும் அவற்றுக்கான விடைகளும் இப்பொழுது மாணவர்களுக்காக வழங்கப்பட இருக்கின்றது. முதலாவது வினாவாக கடவுளை பரம்பொருளென குறிப்பிடுவதன் காரணம் யார்? கடவுள் என்பதற்கு எங்களுடைய சைவ சமயத்திலே ஆண்டவன், வல்லவன், முதல்வன், மேலானவன், இறைவன் போன்ற பல்வேறுபட்ட பெயர்கள் காணப்படுகின்றன. அப்படி இருந்தும் கடவுள் பரம்பொருளென அழைக்கப்படுவதற்கான காரணம் என்னவென்றால், உலகப் பொருட்கள் அனைத்திலும் மேலான பொருள் என்பதனால் கடவுள் பரம்பொருள் என அழைக்கப்படுவதை காண முடிகின்றது. இரண்டாவது வினா, கடவுளுடைய இரு நிலைகளும் எவை? கடவுளுடைய இரு நிலைகளும் எவை? கடவுளுடைய இரு நிலைகள் என்று சைவ சமயம் அல்லது சைவ சித்தாந்தம் குறிப்பிடுவது சொரூபலக்கணம், தடத்தலக்கணம் என்ற இரு நிலைகள். சொரூபலக்கணம் என்பது சைவ சமயத்திலே சிறப்பு நிலையாக கொள்ளப்படுகிறது. தடத்தலக்கணம் என்பது சைவ சமயத்திலே பொது நிலையாக கொள்ளப்படுகிறது. மூன்றாவது வினா, இறைவன் குணாதீதர் என அழைப்பதன் பொருள் யார்? இறைவனை குணாதீதர் என்பதன் அல்லது குணாதீதர் என அழைக்கப்படுவதற்கான பொருள் யார்?
குணங்கள் யாவற்றையும் கடந்து காணப்படுவதனால் இறைவன் குணாதீதர் என அழைக்கப்படுகின்றார். குறிப்பாக இந்த சொரூபலக்கண நிலையிலே இறைவன் குணங்களை கடந்து காணப்படுவதாக சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகின்றது. அவ்வாறு குணங்களை கடந்து காணப்படுவதனால் இறைவன் குணாதீதர் என அழைக்கப்படுகின்றார். நான்காவது வினா, இறைவனுடைய எண் குணங்களும் அவை. சைவ சமயத்திலே சைவ சித்தாந்த கோட்பாட்டிலே தடத்த நிலையிலே இருக்கின்ற இறைவன் எண் குணங்களை பெறுவதாக குறிப்பிடப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே இறைவனுக்குரிய எண் குணங்களாக தன்மயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல், வரம்பிலாற்றலுடைமை, முடிவிலாற்றலுடைமை, முற்றுமுணர்தல் என்று சொல்லப்படுகின்ற எண் குணங்கள் இறைவனுக்கு வழங்கப்படுகின்றன. அடுத்த வினா, கடவுள் என்பதன் பொருள் யார்? கடவுள் என்பதன் பொருள் யார்? சைவ சமயம் கடவுள் என்ற சொல்லை கட சக உள்ளென பிரிக்கிறது. கட என்பது கடந்தும் உள்ளென்பது உள்ளே என்ற கருத்துப்பட காணப்படுகிறது. அதாவது கடவுள் என்றால் உலகத்தை கடந்தும் அதேவேளை உலகத்தினுள்ளும் உயிருள்ளும் இருக்கின்றார் என்பதனால் கடவுள் என அழைக்கப்படுகின்றார். சைவ தத்துவ நூல்களில் காணப்படும் மூன்று பிரமாணங்களும் அவை. சைவ தத்துவ நூல்களில் காணப்படும் மூன்று பிரமாணங்களும் அவை. சைவ தத்துவ நூல்களில் சொல்லப்படுகின்ற பிரமாணங்கள் என்பது பிரமாண அளவைகள் என்று சொல்லப்படுகின்றது. பிரமாண அளவைகள் ஒரு பொருளுடைய உண்மைத்தன்மையை நிறுவதற்கு பயன்படுவன. பிரத்யட்சம், அனுமானம், ஆப்த வாக்கியம் என்பன பிரமாண அளவைகளாக காணப்படுகின்றன. இங்கே பிரத்யட்சம் என்பது காட்சி அளவை, அனுமானம் என்பது கருதல் அளவை, ஆப்த வாக்கியம் என்பது நூலளவை. அவை இந்த பிரத்யட்சம், அனுமானம், ஆப்த வாக்கியம் என்ற பிரமாண அளவைகளை அடிப்படையாக கொண்டு சைவ சமயம் முப்பொருட்களுடைய உண்மைத்தன்மை பற்றி நிரூபுவதை நாங்கள் காணலாம்.
இறைவன் ஆன்மாக்கள் உய்வடையும் பொருட்டு எவற்றை வழங்குகிறார்? இறைவன் ஆன்மாக்கள் உய்வடையும் பொருட்டு எவற்றை வழங்குகிறார்? ஆன்மாக்களை படைத்த இறைவன் அந்த ஆன்மாக்களுக்காக தனு, கரணம், புவனம், போகம் ஆகிய நான்கு விடயங்களை இறைவன் வழங்குகிறார். இங்கு தனி என்பது உடம்பினையும், கரணம் என்பது கருவிகளையும், புவனம் என்பது உலகினையும், போகம் என்பது நுகர்தல் பொருட்களையும் குறிக்கும். ஆகவே ஆன்மாக்கள் ஈடேற்றம் அடைவதற்காக அல்லது ஆன்மாக்கள் உய்வடைவதற்காக இறைவன் வழங்குகின்ற பொருட்களாக தனு, கரணம், புவனம், போகம் என்பன அமைந்து காணப்படுகின்றன. அடுத்த விடயம், அடுத்த வினா, ஆசாரத்தின் இரு வகைகளை குறிப்பிடுக. ஆசாரத்தின் இரு வகைகளை குறிப்பிடுக. ஆசாரத்தின் இரு வகைகள் என்பது ஒன்று அக ஆசாரம், இன்னொன்று புற ஆசாரம். அக ஆசாரம் என்பது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஆசாரமாக காணப்படுகிறது. புற ஆசாரம் என்பது ஏனைய வெளி விடயங்களோடு தொடர்பட்ட ஆசாரமாக அது விளங்குகிறது. ஒன்பதாவது வினா, சுவாமி விபுலானந்தர் கூறிய இறைவன் உவக்கும் இன்மலர்கள் மூன்றும் அவை. சுவாமி விபுலானந்தர் இறைவன் உவக்கின்ற இன்மலராக மூன்று விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையிலே ஒன்று உள்ள கமலம், இரண்டாவது கூப்பியகை காந்தல், மூன்றாவது நாட்டவழி நெய்தல். உள்ள கமலம், கூப்பியை காந்தல், நாட்டவழி நெய்தல் என்று சொல்லப்படுகின்ற மூன்று விடயங்களையும் சுவாமி விபுலானந்தர் இறைவனுவக்கும் இன்மலர்களாக குறிப்பிட்டிருப்பதை காணலாம். கலைகளின் அதிதேவதையாக விளங்குபவர் யார்? இந்து மதத்திலே சமய வழிபாடுகளோடு சமய விடயங்களோடு கலைகள் பின்னிப்பிணைந்தது ஒன்றாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே எங்களுடைய இந்து மதத்துடைய கலைகளுடைய அதிதேவதையாக, கலைகளுக்குரிய கடவுளாக சரஸ்வதி விளங்குவதை காணலாம். அடுத்த வினா 11வது, கற்றதனாலாய பயன்கொள் வாலறிவார் நற்றார் தொழாரணி என்ற குறளின் கருத்து யார்? அதாவது இந்த குறள் சொல்ல வந்த கருத்து, இறையுணர்வை ஏற்படுத்தாத கல்வியால் எந்த பயனும் இல்லை.
இறையுணர்வை ஏற்படுத்தாத கல்வியினால் எந்த பயனும் இல்லை என்று திருவள்ளுவர் இந்த குறளிலே குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த வினா, 12வது வினா, ஒப்புரவு என்றால் என்ன? ஒப்புரவு என்றால் என்ன? மற்றவர்களே அன்பு பாராட்டி அரவணைத்து அவர்களுக்கு உதவி செய்து வாழ்தல் ஒப்புரவு எனப்படும். மற்றவர்கள் மேல் அன்பு பாராட்டி அரவணைத்து அவர்களுக்கு உதவி செய்து வாழ்வது ஒப்புரவு என்று சொல்லப்படுகின்றது. சைவ சமயம் கூறுகின்ற மனித விழுமியங்கள் மூன்று தரு. சைவ சமயம் கூறுகின்ற மனித விழுமியங்கள் மூன்று தரு. சைவ சமயம் ஒரு மனிதன் வாழ்வாங்கு வாழ்வதற்கு பல்வேறுபட்ட விழுமியங்களை குறிப்பிடுகிறது. அன்புடைமை, வாய்மை, பொறுமை, பணிவுடைமை, அடக்கமுடைமை, செய்நன்றி மறவாமை, இவ்வாறு பல்வேறுபட்ட விழுமியங்களை சைவ சமயம் குறிப்பிடுகின்றது. இவற்றை விட மேலும் பல விழுமியங்களையும் சைவ சமயம் குறிப்பிடுகின்றது. கொல்லாமை, பொய்யாமை, பிறர்மனை கவராமை, இவ்வாறு பல்வேறுபட்ட விழுமியங்களை சைவ சமயம் குறிப்பிட்டிருப்பதை காணக்கூடிய இருக்கின்றது. தியானத்தின் இரு வகைகளும் எவை? தியானத்தின் இரு வகைகளும் எவை? ஒன்று ஆன்ம தியானம். ஆன்ம தியானத்தை பசுத்தியானம் என்றும் குறிப்பிடுவர். இரண்டாவது சிவத்தியானம். ஒன்று ஆன்ம தியானம், இரண்டாவது சிவத்தியானம். இவ்வாறு ரெண்டு விதமான தியான வகைகளை சைவம் குறிப்பிடுகிறது. வாய்மை எனப்படுவது யார்? வாய்மை எனப்படுவது யார்? வாய்மை என்ற சொல்லுக்கு குறிப்பிடப்படுவது யாதென்றால் உண்மை பேசுதல். உண்மை பேசுதலே வாய்மை என்று குறிப்பிடப்படுகின்றது. அருள் என்பது யார்? அருள் என்பது அன்பின் முதிர்ச்சியை குறித்து நிற்கின்றது. அன்பின் முதிர்ச்சியே அருளாக கொள்ளப்படுகின்றது. உயர்ந்த தவம் என பாரதியார் எதனை குறிப்பிடுகின்றார்? உயர்ந்த தவம் என பாரதியார் எதனை குறிப்பிடுகின்றார்? உயர்ந்த தவம் என்று பாரதியார் குறிப்பிடுவது அன்பு செய்தல். அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு செய்தலே உயர்ந்த தவம் என கொள்ளப்படுகின்றது.
உண்மை தொடர்பாக வேதமும் உபநிடதமும் கூறும் மகா வாக்கியங்கள் அவை. உண்மை தொடர்பாக வேதமும் உபநிடதமும் கூறும் மகா வாக்கியங்கள் அவை. வேதம் சத்தியமேவ ஜெயதே, சத்தியமேவ ஜெயதே, அதாவது சத்தியமே வெற்றியை தரும் என்று சொல்லி வேதம் குறிப்பிடுகிறது. உபநிடதம் சத்தியம் வத என்று குறிப்பிடுகிறது. சத்தியம் வத என்பது உண்மை பேசு. ஆகவே உண்மை தொடர்பாக உபநிடதம் வேதம் என்ற மகா வாக்கியங்கள், உபநிடதம் வேதம் என்ற இலக்கியங்கள் வேதத்திலே சத்தியமேவ ஜெயதே என்றும் உபநிடதத்திலே சத்தியம் வத என்றும் குறிப்பிட்டிருப்பதை காணலாம். உலகத்தின் கொடிய துன்பம் என்பது யார்? உலகத்திலே மனிதர்களுக்கு பல்வேறு துன்பங்கள் காணப்படுகின்றன. அந்த துன்பங்கள் அனைத்திலேயும் கொடிய துன்பம் என்று குறிப்பிடப்படுவது பசி துன்பம். பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும் என்று சொல்வார்கள். ஆகவே உலக துன்பங்களிலே மிக கொடுமையான துன்பமாக குறிப்பிடப்படுவது பசி துன்பமாக அமைந்திருக்கின்றது. ரைட். ஆப்த வாக்கியம் என்றால் என்ன? ஏற்கனவே நாங்கள் ஒரு பொருளுடைய உண்மைத்தன்மையை நிறுவுவதற்கு சைவ சமயம், பிரத்யட்சம், அனுமானம், ஆப்த வாக்கியம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று அளவைகளை குறிப்பிட்டுள்ளது. அந்த அளவுகளிலே ஆப்த வாக்கியம் என்பது உண்மை அளவை அல்லது நூல் அளவை என்று குறிப்பிடப்படுகின்றது. சைவ சமயம் மிக சிறப்பாக இந்த பிரத்யட்சம், அனுமானம், ஆப்த வாக்கியம் என்ற மூன்று அளவுகளிலும் மிக சிறப்பான அளவையாக குறிப்பிடுவது இந்த ஆப்த வாக்கியமே ஆகும். ஆகவே ஆப்த வாக்கியம் என்றால் உண்மை அளவை அல்லது நூல் அளவை என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த சரீரம் நமக்கு கிடைத்தது நாம் கடவுளை வணங்கி முத்தி இன்பம் பெறும் பொருட்டேயாம் என்று கூறியவர் யார்? இந்த சரீரம் நமக்கு கிடைத்தது கடவுளை வணங்கி முத்தி இன்பம் பெறும் பொருட்டேயாம் என்று கூறினவர் ஸ்ரீ ஆறுமுகநாவலர் ஆவார். அடுத்த வினா, அறநெறி பாடசாலைகள் அமைக்கப்பட்டதன் நோக்கம் யார்? அறநெறி பாடசாலைகள் அமைக்கப்பட்டதன் நோக்கம் யார்? இன்றைய காலகட்டத்திலே அறநெறி பாடசாலைகள் ஆலயங்களை அடிப்படையாக கொண்டு ஆலயங்களோடு இணைந்த வகையிலே அமைக்கப்பட்டு பல்வேறுபட்ட மாணவர்களை உள்வாங்கி கற்றல் செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதை காணலாம். இவ்வாறான அறநெறி பாடசாலைகள் ஏன் அமைக்கப்பட்டது என்று சொன்னால், ஆலயத்துடன் சேர்ந்து சமயத்தையும் விழுமியத்தையும் ஒழுக்கத்தையும் வளர்ப்பதற்காக அறநெறி பாடசாலைகள் அமைக்கப்பட்டதன் நோக்கம் ஆலயத்தோடு இணைந்து சமயத்தையும் விழுமியத்தையும் ஒழுக்கத்தையும் வளர்த்தெடுப்பதற்காகவே அறநெறி பாடசாலைகள் இன்று அமைக்கப்பட்டுள்ளன. ஈகை என்றால் என்ன? ஈகை என்பது இதனை குறிக்கின்றது. ஈகை என்பது தம்மை விட பொருளாதாரத்திலே தாழ்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வது அல்லது கொடுப்பது, அது ஈகை என்று சொல்லப்படுகிறது. பொருளாதார நிலையே உயர்மட்டத்திலே காணப்படுகின்றவர்கள் தம்மை விட வசதி குறைந்தவர்களுக்கு உதவி செய்வது அல்லது கொடுப்பது ஈகை என்று குறிப்பிடப்படுகின்றது. ஒப்புரவு என்ற செயற்பாட்டின் மூலம், ஒப்புரவு என்னும் செயற்பாட்டின் மூலம் செய்யப்படும் செயல்களவை, ஒப்புரவு என்னும் செயற்பாட்டின் மூலம் செய்யப்படும் செயல்கள் அவை. பொருளாதார வசதியுள்ள ஒருவன் சமுதாய நன்மை கருதி கோயில்கள், குளங்கள், நூலகங்கள், அநாதை இல்லங்கள், ஆதுலர் சாலைகள், மருத்துவ சாலைகள் என்பவற்றை அமைத்தலை நாங்கள் ஒப்புரவு செயற்பாடுகள் என்று குறிப்பிடலாம். ஒப்புரவு செயற்பாடின் மூலம் செய்யப்படுகின்ற செயல்கள், குறிப்பாக ஒப்புரவு செயற்பாடில் செயற்பட்ட செயல்கள் என்பது பொருளாதார வசதி உள்ள ஒருவன் சமுதாயத்துடைய நன்மை கருதி, சமுதாயத்துடைய ஈடேற்றம் கருதி ஆலயங்கள் அமைக்கப்படுகின்றன, நூலகங்கள் அமைக்கப்படுகின்றன, அநாதை இல்லங்கள் அமைக்கப்படுகின்றன, ஆதுர சாலைகள் அமைக்கப்படுகின்றன, மருத்துவ சாலைகள் அமைக்கப்படுகின்றன. இவை அனைத்தும் ஒப்புரவின் பாற்பட்ட செயற்பாடுகளாக அமைந்து காணப்படுகின்றன. வாய்மைக்கு இலக்கணமாக வாழ்ந்த இருவரும் யார்? வாய்மைக்கு இலக்கணமாக வாழ்ந்த இருவரும் யார்? வாய்மைக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர்கள் ஒன்று ஹரிச்சந்திரன், இன்னொருவர் மகாத்மா காந்தி. ஒருவர் ஹரிச்சந்திரன், இன்னொருவர் மகாத்மா காந்தி. சைவ சமயம் அகப்பூசையிலே செய்யப்படுகின்ற அட்ட புஷ்பங்கள் என்று 8 விதமான விடயங்களை குறிப்பிடுகின்றது. அந்த அடிப்படையிலே அட்ட புஷ்பங்கள் அவை: கொல்லாமை, ஐம்பொறியடக்கம், பொறுமை, இரக்கம், அறிவு, உண்மை, தவம், அன்பு. இந்த 8 விடயங்களும் அட்டபுஷ்பங்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. சைவத்தின் மேலான இலட்சியம் யார்? சைவ சமயம் குறிப்பிடுகின்ற மேலான இலட்சியம் என்பது யாது? வீடு பேறு அல்லது முத்தியடைதல் அல்லது ஆன்ம ஈடேற்றம் என்பதே சைவ சமயம் குறிப்பிடுகின்ற மேலான இலட்சியமாக கொள்ளப்படுகின்றது. இறைவனின் ஐந்தொழில்களை எவ்வாறு அழைப்பு? ஆன்ம ஈடேற்றம் கருதி இறைவன் ஐந்தொழில்களை ஆற்றுகின்றார். அந்த ஐந்தொழில்கள் பஞ்சகிருத்தியங்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. ஐந்தொழில்கள் பஞ்ச கிருத்தியங்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. அடுத்த வினா, பஞ்சகிருத்தியங்களின் வடமொழி பெயர்களை குறிப்பிடுக. பஞ்சகிருத்தியங்கள் என்பது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லப்படுகின்ற இறைவன் ஆற்றுகின்ற ஐந்தொழில்களை குறிக்கும். இங்கே இந்த பஞ்சகிருத்தியங்களுக்கு வடமொழியிலே பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. படைத்தல் என்பது சிருஷ்டியையும், காத்தல் என்பது திதி என்றும், அழித்தல் என்பது சங்காரம் என்றும், மறைத்தல் என்பது திரோபம் என்றும், அருளல் என்பது அனுக்கிரம் என்றும் அனுக்கிரகம் என்றும் வடமொழியிலே பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. சச்சித் ஆனந்தம் என்ற மூன்று இயல்புகளையும் தொகுத்து கூறுவதால் இறைவனுக்கு வழங்கப்படுகின்ற பெயர் சத் சித் ஆனந்தம். இங்கே சத் என்பது உள்ள பொருளாகவும், சித் என்பது அறிவுடைய பொருளாகவும், ஆனந்தம் என்பது இன்பமயமான பொருளாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த மூன்று விடயங்களையும் உள்ளடக்கிய இறைவனுக்கு வழங்கப்படுகின்ற பெயர் சச்சிதானந்த ரூபி. சச்சிதானந்த ரூபி என்பது சச்சித் ஆனந்தம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று விடயங்களையும் உள்ளடக்கிய பெயராக அமைகின்றது. உள்ள பொருள் ஒன்றே, அறிந்தவர் அதனை பலவாறு கூறுவர். இதனை வேதம் ஏகம் சத் என குறிப்பிடுகின்றது. உள்ள பொருள் ஒன்று என்பதை ஏகம் சத் என குறிப்பிடுகின்றது. உள்ள பொருள் ஒன்றே, அதனை அறிந்தவர்கள் பலவாறு கூறுவர் என்று குறிப்பிடுகின்ற இலக்கியம் வேதமாகும். உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படா, உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் என்று கூறுகின்ற நூல் எது?
உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் என்று குறிப்பிட்டவர் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் திருவாசகம் என்ற இலக்கியத்திலே இவ்வாறு உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் என்று சிறப்பித்திருப்பதை காணலாம். யாரைக் கண்டு இறைவன் சிரிப்பான் என்று திருமந்திரம் கூறுகின்றது. யாரைக் கண்டு இறைவன் சிரிப்பான், யாரைக் கண்டு இறைவன் சிரிப்பான் என்ற திருமந்திரம் கூறுகின்ற விடயம் தீய எண்ணங்களும் தீய நடத்தைகளும் உள்ளவர்களின் வழிபாட்டை பார்த்து இறைவன் சிரிப்பான் என திருமந்திரம் குறிப்பிடுகின்றது. தீய எண்ணங்களும் தீய நடத்தைகளும் உள்ளவர்கள் வழிபாட்டை பார்த்து இறைவன் சிரிப்பான் என திருமந்திரம் குறிப்பிடுகின்றது. அடுத்த வினா, அட்ட யோகங்கள் அவை. அட்ட யோகங்கள் அவை. சைவ நாற்பாகங்களே சரியகிரிய யோகம், ஞானம் என்று சொல்லப்படுகிற 4 பாதங்கள் இருக்கின்றன. இவற்றிலே யோக நெறியிலே அட்ட யோகங்கள் பற்றி குறிப்பிடப்படுகின்றன. 8 விதமான யோகங்கள் அட்ட யோகங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அவை இயமம், நியமம், ஆசனம், பிரணாயாமம், பிரத்தியாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்று சொல்லப்படுகின்ற 8 விதமான யோகங்களை அட்ட யோகங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த அட்ட யோகங்களிலே இயமம் என்று சொல்லப்படுகின்ற இயமத்திலே அடங்குகிற விடயங்கள் அவை. இயமத்திலே தவம், தூய்மை, தத்துவ நூல்களை கற்று விளங்குதல். தவம், தூய்மை, தத்துவ நூல்களை கற்று விளங்குதல், மன திருப்தி, தெய்வ சிந்தனை இவையெல்லாம் இந்த நியமத்தில் அடங்குகிற விடயங்களாக காணப்படுகின்றன. அடுத்த வினா, நியமம் என்றால் என்ன? நியமம் என்றால் என்ன? நியமம் என்ற சொல்லுக்கள் கொல்லாமை, களவு செய்யாமை, வாய்மை, புரள் பொருளுக்கு ஆசைப்படாமை, ஐம்பொறி அடக்கம் இவ்வாறான விடயங்கள் நியம செயற்பாட்டினுள் அல்லது நியமம் என்ற விடயத்துக்குள் அடங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்த வினா, படமாடக் கோயில் பகவற்கு ஒன்றியில். படமாடக் கோயில் பகவற்கு ஒன்றியில் என்ற பாடல் இடம்பெறும் நூல் எது? படமாடக் கோயில் பகவற்கு ஒன்றியில் என்ற பாடல் இடம்பெறுகிற இலக்கியம் திருமந்திரம். திருமந்திரம் என்ற இலக்கியத்தை எழுதியவர் திருமூலர். சைவ திருமுறைகளிலே 10ஆம் திருமுறையாக இடம்பெறுகின்ற இலக்கியம் திருமந்திரம். இந்த திருமந்திரம் 9 தந்திரங்களையும் 3000 பாடல்களையும் கொண்டது. தமிழாகமம் என்று அழைக்கப்படுகின்ற இலக்கியம் திருமந்திரம். தமிழாகமம், திருமந்திரமாலை, தமிழ் 3000 என்ற பெயர்களால் அழைக்கப்படுகின்ற இலக்கியம் திருமந்திரம். இத்தகைய திருமந்திரத்திலே படமாட கோயில் பகவர்க்கு ஒன்றியில் என்று சொல்லப்படுகின்ற பாடல் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகிறது. இறைவன் நாதரூபமாக காணப்படுகின்ற மூர்த்தம் எது? சைவ சமயத்திலே இறைவனுக்குரிய மூர்த்தங்கள் 64 காணப்படுகின்றன. இந்த 64 மூர்த்தங்களிலே 25 மூர்த்தங்கள் சிறப்புக்குரிய மூர்த்தங்களாக அமைந்திருக்கின்றன. இறைவன் நாத ரூபமாக காணப்படுகின்ற மூர்த்தம் நடராஜர் வடிவம் நாதரூபமாக காணப்படுகின்ற மூர்த்தமாக அமைந்திருக்கின்றது. அதிகாலையில் நித்திரை விட்டெழும்போது யாது கூற வேண்டும்? சைவ சமயத்தவர்களாக பிறந்த நாங்கள் அதிகாலையிலே நித்திரை விட்டு எழுகின்ற போது இறைவனை நினைத்து சிவசிவ என கூறி எழும்புதல் வேண்டும் என்பது மரபாக காணப்படுகின்றது. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என கூறியவர் யார்? அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவம் என்று கூறுகின்ற இலக்கியம் திருமந்திரம். அன்பும் சிவமும் வேறு வேறல்ல, அன்பும் சிவமும் இரண்டும் ஒன்றுதான் என கூறுவது திருமந்திரம். ஆகவே அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என்று கூறியவர் திருமூலர். தற்பொழுது நாங்கள் முதலாவது செயற்பாட்டு பத்திரத்திலே 40 வினாக்களும் அதற்குரிய விடைகளையும் பார்த்திருக்கின்றோம். அன்பான மாணவ செல்வங்களே, நீங்கள் இந்த வினாப்பத்திரங்களை பிரதி செய்து இவற்றினை பயிற்சிகளாக நீங்கள் செய்து உங்களுடைய அளவை மட்டத்தை நீங்கள் உயர்ந்த பெறுபேறுகளை பெற வேண்டும். நாங்கள் அடுத்த செயற்பாட்டு பத்திரத்திலே உங்களை சந்திக்கின்றோம்.